நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம வியாபாரத்துறை மற்றபடி வீடுகள், மிக முக்கியமான ஒன்று மின்சாரம். அந்த மின்சாரம் அந்த இது அடிக்கடி கட் ஆகிறதுனால நம்ம எல்லாருமே பேட்ரி யூஸ் பண்ணுறோம். அது நிறைய பேர் வீட்டில் இருக்கும். அந்த பேட்ரி நம்ம எப்படி உபயோகிக்கிறோம், அதை ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் எப்படி க்ளீன் பண்ணி அதுக்கு சர்வீஸ் பண்ணி அந்த தண்ணி ஊற்றுறோம் அப்படிங்கிற அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம் நண்பர்களே, இதான் நம்ம அந்த யூஸ் பண்ணுற பேட்ரி. இது நம்ம அந்த கரண்ட்டு போன டைமில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது சார்ஜ் போட்டு வச்சோம்னா கரண்ட்டு போன டைமில் ஆட்டோமேட்டிக்காக இதுவே ஆன் ஆகி நமக்கு கரண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடும். இது நம்ம அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிடணும். ஆமாம், இந்த இதெல்லாம் அடிக்கடி துரு பிடிக்காத அளவுக்கு நாங்கள் வெசலின் போடுறோம். அது நீங்கள் ஏதாவது போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிடணும். அந்த இடத்துல துரு பிடிக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதில் தான் மின்சாரம் போகும், பார்த்துக்கணும். அதுபோல் நம்ம தண்ணி ஊற்றுறது இதெல்லாம் ஓரளவுக்கு இருக்குது. ஆமாம், அந்த அளவு பார்க்குறது அதை நான் பார்த்துக்கணும். இந்த ரெண்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து டியூப் உள்ளே போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி நான் செக் பண்ணுறேன் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு ஊற்றி பார்த்துக்கலாம். இது இந்த இருக்கலாம், இந்த இதேமாரி 1 ரூபா காயின் இதை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வச்சுட்டு இருக்குங்களா, எப்படி திக்குனீங்கன்னா அது கலந்து கூடும். அப்படியே கொஞ்சம் லூஸாக இருக்கனால உடனே கலத்திட்டேன் அது. ஆமாம், இதை எப்படி கலத்தி ஊற்றிட்டோம் வச்சிட்டோம்னா நம்ம அதை அளவு பார்த்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த டியூப் அது இந்த மாதிரி அந்த மீட்டர் அந்த இது இருந்துச்சுன்னா அதை இப்போ தண்ணி ஊற்றினோம்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அதை நம்ம பார்ப்போம். இது அந்த தண்ணி. ஆமாம், இது பெட்ரோல் பங்க்கில் 1 லிட்ரு 20 ரூபா அப்படின்னு வாங்கி வச்சுருக்குறோம். ஆமாம், இது அங்கேயே கிடைக்கும், வாங்கிக்கலாம். இப்போ எப்படி ஊற்றலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுமாரி ரொம்ப நிறையாவும் ஊற்றிடக்கூடாது. நீங்கள் ஊற்றுனீங்கன்னா பேட்ரி சார்ஜ் ஆக ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே லீக் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் ஓரளவுக்கு ஊற்றினாலே போதும். ஆமாம், ஏற்கனவே இருக்குது, மற்ற எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அதனால் இதை நான் க்ளீன் பண்ணதுனால இன்றைக்கி இதில் கொஞ்சம் ஊற்றி விட்றேன். ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ஊற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். 3 லிட்ரு பாட்டில் வாங்கி ஊற்றிருப்பேன். அதனால் இப்போதைக்கு இது போதும். இப்போ எனக்கு இந்த க்ளீன் பண்ண கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு, அது க்ளீன் பண்ணேன். அதனால் இப்போ ஊற்றிட்டுருக்கேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிடணும். ரைட், ஓகே. லாக் பண்ணிவிட்டு இந்த காயின் வச்சு இப்படி திருகிட்டோம்னா அது ஓகே ஆயிரும். ரைட், ஓகே, அவ்வளோதான். மறுபடி பண்ணியாச்சு, அவ்வளோதான். நண்பர்களே, இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம பேட்டரி எப்படி யூஸ் பண்ணணும், அதுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆமாம், எல்லோரும் நீங்கள் அந்த மாதிரி பேட்டரி கவனமாக பார்த்துக்கோங்க. பேட்டரி சார்ஜ் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும், ரொம்ப செலவாகும். அதனால் நீங்கள் அதை அடிக்கடி கவனமாக பார்த்துக்கிடுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. வீடியோ எல்லோரும் பார்த்து வியூஸ் நல்லா போயிட்டுருக்கு, அதுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.